அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 1 ஏக்கர் விவசாய காடு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி சேலம் மாவட்டம் கொளத்தூர்கிட்டே இருக்குது. கொளத்தூர்லேருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஈரோடு மாவட்டம் சென்னம்பட்டி போகிற வழியில் உள்ள மெயின் ரோடு வழியில் 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோட்டில் போனால் இந்த 1 ஏக்கர் காடு வரும்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்து தோப்பில் எல்லாமே வந்து விவசாயம் நடந்துகிட்ருக்குது. இது வந்து காலி இடமாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் சுத்தம் பண்ணி மெருகி விட்டு வச்சுருக்காங்க. இந்த இடத்தோட மொத்த விலையும் வந்து 45 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. கொளத்தூர்லேருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சென்னம்பட்டி போகிற ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.